சென்னை தானே பிரதர் சொன்னீங்க? சென்னை சொன்னீங்களா? மதுரை சொன்னீங்களா? ஞாபகம் இல்ல. ப்ளீஸ் சொல்லுங்க பிரதர். என்ன மாங்கா மரம் வச்சிருக்கீங்க நீங்க உங்க வீட்ல? முகமது பிரதர், என்ன மாங்கா வச்சிருக்கீங்க? சூப்பர் சூப்பர், பரவாயில்ல. எங்க ஊர் திருச்செந்தூர் பக்கம் தான். சொந்த ஊர் சென்னையில் இருக்கிறேன். ஆமா ஆமா, கரெக்டு. அதான் அதான் சென்னையில இருக்கேன்னு சொன்னீங்க. Okay brother, okay okay. மாங்கா மரம் வச்சிருக்கீங்களா நீங்க? என்ன மாமரம் வச்சிருக்கீங்க? திருச்செந்தூர். Super super. ஃபேமிலியோடய போய் செட்டில் ஆயிட்டீங்களா சென்னையில? Okay brother, okay okay. மா, எலுமிச்சை, வாட்டர் ஆப்பிள், வாழை, சப்போட்டா இருக்கிறது. ஓ அப்படிங்களா? Super super. Water ஆப்பிள்னா என்னது? வாட்டர் ஆப்பிள்னா என்ன பழம் பிரதர்? வாழை, சப்போட்டா தெரியும். இந்த வாட்டர் ஆப்பிள்ன்றது தான் என்னன்னு தெரியல. ஆப்பிள தான் சொல்றீங்களா? Okay okay, super super. எதுவுமே நீங்க வெளியில வாங்க வேண்டிய அவசியமே இல்ல. எல்லாமே உள்ளேயே இருக்கு. Super super brother, super. அப்படிதான் இருக்கணும். ரொம்ப ஆசை இந்த மாதிரி வளர்க்கணும்னு சொல்லிட்டு. ஆனா எங்க ஏரியாவுல வளர்க்க முடியாது. ஏன்னா ஆடு மாடு நெறைய வரும். அப்ப ஏதாவது ஒண்ணு வந்து கடிச்சிட்டு போயிரும். ஆசையா வளர்ப்போம், வந்து கடிச்சிட்டு போயிரும். ஒரு செம்பருத்தி பூ செடி வச்சு அந்த செம்பருத்தி பூ செடிய வரவே விட மாட்டேங்குது. ஆடு வந்து கடிச்சு வச்சுட்டு போயிருது. ஆப்பிள் இல்லை, அது பச்சையா இருக்கும் அப்படின்றாங்க. ஓ அப்படிங்களா? புளிப்பா இருக்குமா? பார்த்துருக்கேன். ஆனா அத அந்த பழத்த பார்த்துருக்கேன். பச்சை கலர்ல இருக்கும். தண்ணி மாதிரியே இருக்கும். Okay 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 brother. பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
அது எதுக்கு பிரதர் நல்லது? கோயில் திருவிழாவுல குடுத்தாங்க ஒரு தடவ. எங்க ஊர் திருவிழாவுல குடுத்தாங்க. அந்த பச்ச கலர்ல நீங்க சொல்றீங்கல்ல வாட்டர் ஆப்பிள். அதுல ஒரு டேஸ்ட்டுமே இல்ல. பச்ச தண்ணி மாதிரியே தான் இருந்துச்சு. ஓகே. எனக்கு கொஞ்சம் தல வலிக்குது பிரதர். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நெனைக்கிறேன். நம்ம லைவுக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நான் என்னோட மனசார மகிழ்ச்சிய தெரிவிச்சுக்கிறேன். Thank you, thank you. Mohammed brother லைவ்ல இருக்கீங்களா? ஒம்பது மணிக்கு பேசலாம் பிரதர். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நெனைக்கிறேன். தல வலிக்குது என்னன்னு தெரியல. ஓகேங்களா? ஒரு பாய் சொல்லுங்க. பதினெட்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரு பாய் சொல்லுங்க. முகமது பிரதர் கொஞ்சம் புளிப்பு இருக்கும். அ கடித்தால் தண்ணீர் போல் இருக்கும். அ நீங்க சொ சொல்வது போல் தான் இருக்கும். ஆமா, ஆமா, ஆமா. தென்னை மரம் நாலு இருக்கிறது. Okay brother. Super, super. எல்லாமே உள்ளேயே வச்சிருக்கீங்க. மிக்க மகிழ்ச்சி. அப்புறம் வந்து இந்த நீங்க சொன்னீங்கல்ல இந்த பழம் வாட்டர் ஆப்பிள். அது கோயில் திருவிழாவுல ஒருத்தவங்க குடுத்தாங்க. அ வேண்டிட்டு சாமி த சாமி வரும்போது அத குடுத்தாங்க அந்த பழம். அப்ப அத சாப்பிட்டு பார்த்தா பச்ச தண்ணி மாதிரியே தான் இருந்துச்சு. Okay brother. Okay, okay. அப்ப அந்த காய் தான் அது. Okay, okay, okay. Okay brother. Okay, okay. Bye. Night ஒம்பது மணிக்கு பேசலாம். அ அந்த பதினாறு பேரும் ஒரு பாய் சொல்லுங்க. கமெண்ட் போடாம சைலண்ட் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க.